வணக்கம். நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும்னா நாம பெரிய விஷயங்களை செய்யணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனா உண்மை அது இல்ல. சின்ன சின்ன பழக்கங்கள்ல தான் ஒரு பெரிய சக்தியே அடங்கியிருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்மள பல பேர் வாழ்க்கையில இந்த ஒரு கட்டத்தை தாண்டி வந்திருப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்போம், ஆனா அதுக்குண்டான பலன் கிடைச்ச மாதிரியே தெரியாது. ஒரு இடத்துல அப்படியே தேங்கி நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லையா? வாங்க, இதுக்கு என்ன காரணம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த தேக்க நிலைய புரிஞ்சிக்க நாம சாமோட கதைக்குள்ள போகலாம்.
சாம் நம்மள மாதிரி ஒரு சராசரி இளைஞன் தான். படிச்சு முடிச்சதும் அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரு பெரிய குழப்பம். அவன் ஒன்னும் பெரிய ஜீனியஸும் கிடையாது, அதே சமயம் ரொம்ப பின்தங்கியவனும் இல்ல. தனக்கான பாதை எதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருந்தான். அவன் நிறைய முயற்சி செஞ்சான். சேல்ஸ்மேனா வேலைக்கு போனா, ஆனா டார்கெட்டை தொட முடியல. சரி, சொந்தமா ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிச்சான். அதுவும் சரியா போகல. என்ன செஞ்சாலும் அது தோல்வியில தான் முடியுதுன்னு ஒரு விரக்திக்கே போயிட்டான். அப்படியே ஒரு சுழலுக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு.
இப்படி எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியா இருந்தப்போ சாமுக்கு திடீர்னு ஒருத்தரோட ஞாபகம் வந்தது. ஒருவேளை அவரால நமக்கு உதவ முடியுமோன்னு ஒரு சின்ன நம்பிக்கை.
அவன் தேடி போனது அவனோட பழைய சைக்காலஜி ப்ரொஃபசர் திரு பீட்டர். அவர் ரிட்டையர் ஆகி ஒரு காட்டுக்கு பக்கத்துல ரொம்ப எளிமையான அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார்.
பீட்டரை பார்த்ததும் சாம் மனசுல இருந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சான். சார், படிச்சு முடிச்சிட்டேன், ஆனா வாழ்க்கையில எதுவுமே சரியா போகல, எவ்வளவுதான் முயற்சி பண்றது, திரும்ப திரும்ப தோத்துட்டே இருக்கேன்னு ரொம்ப விரக்தியா சொன்னான். பீட்டர் எதையும் பேசாம ஒரு மென்மையான புன்னகையோட அவன் சொல்றத கேட்டுட்டு இருந்தார். இப்போ பீட்டர் நேரடியா நீ இத பண்ணு அத பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணல. அதுக்கு பதிலா ஒரு சின்ன கதை மூலமா ஒரு பெரிய உண்மைய புரிய வைக்க நினைச்சாரு. கதைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தினார்.
யோசிச்சு பாருங்க, அந்த விவசாயி ஒரு கிணற தோண்ட ஆரம்பிக்கிறான். முதல் நாள் நிலம் ரொம்ப கடினமா வறண்டு போயிருக்கு. வாரங்கள் போகுது, தண்ணி வந்த பாடே இல்ல. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் அவன் அதையெல்லாம் கண்டுக்கல. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா தோண்டிக்கிட்டே இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு திடீர்னு சில்லுன்னு தண்ணி பீறிட்டு வெளியே வருது.
அப்போ அந்த விவசாயியோட ரகசியம் என்ன? அவன் ஒரே நாள்ல மலைய புரட்ட நினைக்கல. ஒவ்வொரு நாளும் ஒரு கைப்பிடி மண்ணை மட்டும்தான் எடுத்தான். இதுல இருந்து என்ன தெரியுது? பெரிய வெற்றிகளுங்கிறது நாம பொறுமையா விடாம செய்யற சின்ன சின்ன முயற்சிகளோட கூட்டுத்தொகைதான்.
இந்த கதையை கேட்டதும் சாமுக்குள்ள ஒரு தெளிவு பிறந்தது. சரி, நானும் என் வாழ்க்கையில அப்படி ஒரு கிணற தோண்டணும்னா நான் எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ப்ரொஃபசர் கிட்ட கேட்டான்.
அதுக்கு பீட்டர் சொன்ன பதில தான் நாம இப்போ பார்க்க போறோம். வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பதினோரு எளிய பழக்கங்கள்.
முதல்ல காலையில நாம செய்ய வேண்டிய பழக்கங்களையும் நம்ம வளர்ச்சிக்கு தேவையான பழக்கங்களையும் பத்தி சொன்னார். பாருங்க, முந்தின நாள் ராத்திரியே அடுத்த நாளுக்கு பிளான் பண்றது, அதிகாலையில எந்திரிக்கிறது, இதெல்லாம் சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா இது நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தெளிவான தொடக்கத்தை கொடுக்குது. உலகமே அமைதியா இருக்கிறப்போ நமக்கான நேரத்தை உருவாக்கி தருது.
இந்த பழக்கங்கள்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த மூணாவது பாயிண்ட், ஒவ்வொரு நாளும் ஒன் பர்சன்ட் முன்னேறுங்கள். இததான் கூட்டு விளைவு இல்லனா காம்பவுண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு நீங்க பண்ற ஒன் பர்சன்ட் முன்னேற்றம் பெருசா தெரியாது. ஆனா ஒரு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷம்னு போகும்போது அந்த சின்ன சின்ன முன்னேற்றங்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து உங்களையே நீங்க நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அடுத்ததா நம்மளோட மனநிலை அப்புறம் செயல் சம்பந்தப்பட்ட பழக்கங்கள். ஒரே நேரத்துல பல வேலையை செய்யறத விட்டுட்டு ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது நம்மளோட திறனை பல மடங்கு அதிகமாக்கும். அதே மாதிரி நம்ம யாரோட பழகுறோமோ அவங்கள மாதிரி தான் மாறுவோம். அதனால பாசிட்டிவான ஆட்களோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம உடல் ஆரோக்கியம், இது நம்ம வெற்றிக்கு ஒரு பலமான அடித்தளம்.
சரி, இந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்டா மட்டும் போதுமா? சாம அதை உண்மையாவே பின்பற்ற ஆரம்பிச்சான். ஆனா அவன் எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்த முயற்சி செய்யல. ஒரு சின்ன பழக்கத்துல ஆரம்பிச்சு அதுல விடாப்பிடியா இருந்தான்.
ஒரு வருஷம் கழிச்சு அவனோட வாழ்க்கை தலை கீழா மாறியிருந்தது. ஆனா ஒரு விஷயம், மொத சில மாசங்களுக்கு எந்த பெரிய மாற்றமும் வெளியே தெரியல. இதுக்கு பேரு தான் மறைந்திருக்கும் ஆற்றலின் பீடபூமி. நிறைய பேர் இந்த இடத்துல தான் முயற்சிய கைவிட்டுடுவாங்க. ஆனா சாம் விடாப்பிடியா இருந்ததுனால திடீர்னு அவனோட உழைப்புக்கான பலன் வெளிப்பட ஆரம்பிச்சது.
இப்போ எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, சாம், உன்னோட வெற்றிக்கு என்ன ரகசியம்னு. அதுக்கு அவன் சொன்னா, இதுல எந்த அதிசயமும் இல்ல. என் வெற்றிங்கிறது ஒவ்வொரு நாளும் யாருக்கும் தெரியாம நான் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்களால கட்டப்பட்டதுன்னு.
அப்போ இந்த முழு கதையிலிருந்தும் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். நம்மளோட எதிர்காலம் நம்ம அன்றாட பழக்கங்கள்ல தான் மறைஞ்சிருக்கு. வெற்றிங்கிறது நாம ஒரு நாள் அடையிற இலக்கு இல்ல, அது நாம ஒவ்வொரு நாளும் வாழ்ற வாழ்க்கை முறை.
சரி, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால மட்டும் மாற்றம் வந்துடுமா? கண்டிப்பா இல்ல. உண்மையான சக்தி தெரிஞ்சுக்கிறதுல இல்ல, செய்யறதுல தான் இருக்கு. அதனால இந்த கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். உங்க வாழ்க்கைய மாத்த இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போற அந்த ஒரு சின்ன பழக்கம் எது?